அன்பிற்குரிய நண்பர்களே, என்னுடைய கருத்துக்களை அதிமுக கூட்டணி முயற்சி பற்றிய சில விஷயங்களை அலசி பதிவிடுகிறேன். பா.ம.க அருள் வேண்டாம் என்கிற தலைப்பில் அருள் என்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பா.ம.க சார்பாக திரு எடப்பாடி பழனிசாமியோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக தொலைக்காட்சி செய்திகள் அறிவிக்கின்றன. யானறியேன் பராபரமே. இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். கூட்டம் கூட்டமாக வந்தவர்கள், தலைவர்களாக வந்தவர்கள் கடைசியில் ஒரு எம்எல்ஏ அனுப்பித்திருக்கிறார்கள். ஒற்றை எம்எல்ஏ வந்து பேசுவது திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவருக்கு மரியாதை என்று திரு எடப்பாடி கருதுகிறாரா? எனக்கு தெரியாது, நான் கருதவில்லை. ஒரு பத்து முறை பேச்சுவார்த்தை நடத்தி தைலாபுரம் தோட்டத்துக்கு போய் யாராரோ போய் தலைவர்கள் போய் முன்னாள் அமைச்சர்கள் போயெல்லாம் பேசிவிட்டு வந்து கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக ஒரு எம்எல்ஏ வந்திருக்கிறார். என் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, மிகுந்த நட்போடு உங்களுக்கு சொல்லுகிறேன், உதறி எறியுங்கள், வேண்டாம் அவர்கள் உறவு. அருளும் வேண்டாம், ஆசீர்வாதமும் வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் எந்த கூட்டணி கட்சிக்கும் அவர்கள் உறுதியான விசுவாசமாக இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு இருக்கிற இரண்டு பற்று கொள்கை சொல்லிக்கொள்ளுகிற விதமாக ஒன்றுமில்லை. ஒன்று ஜாதி பற்று, இரண்டு தந்தைக்கு மகனின் மீது உள்ள பற்று, பாசம், பரிவு, ஆசை, பதவியில் அமர வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்கிற கனவு. இதை தவிர அந்த கட்சியிடம் ஒன்றும் இல்லை. சில விஷயங்களை உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டியது என்னுடைய கடமை. அவர்களிடம் ஒரு மூன்று மூன்றரை சதவீத வாக்குகளுக்கு மேல் இல்லை.
இன்னொரு கட்சி இருக்கிறதே, திருமதி பிரேமலதாவினுடைய கட்சி, அரை சதவீத வாக்குகள் கூட இல்லை. பாமகவை பொறுத்தவரை வட தமிழ்நாட்டில்தான் செல்வாக்கு இருக்கிறது என்று அவர்கள் ஏற்று சொல்லுகிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் அதை அந்த கருத்தை எதிர்த்து எதுவும் சொல்லுவதில்லை. தேமுதிகவை பொறுத்தவரை எந்த பகுதியிலே அவர்களுக்கு ஆதரவு இருக்கிறது என்று இன்னும் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை, கண்டறியவில்லை. திரு விஜயகாந்த் தோற்றுப்போய், திருமதி விஜயகாந்த் தோற்றுப்போய் இன்றைக்கு அரசியல் தெரிந்தவர்களால் கணக்கு பார்த்து சொல்லப்படுவது அரை சதவீதம் வாக்குகள் தான் அவர்களுக்கு இருக்கின்றன என்பது. இந்த இரண்டு பேரையும் சேர்த்து கொண்டால் உங்களுக்கு கெட்ட பெயர் வருமே தவிர எந்தவித ஆதாயமும் அரசியலில் கிடையாது. ஒரு மூன்று நான்கு விஷயங்களை சொல்லுகிறேன். சொல்ல வேண்டியதனுடைய கடமை. காதுகளை திறந்து வைத்து கேட்பதோ மூடிக்கொள்வதோ உங்கள் உரிமை. அவர்கள் போடுகிற வேட்பாளர்கள் பெரிய அளவில் செலவு செய்ய மாட்டார்கள் இரண்டு கட்சியுமே. ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு கால் நூற்றாண்டாக பார்த்திருப்பீர்கள். கூட்டணி கட்சிகள் காங்கிரஸோ எந்த கட்சியோ, திமுக, அண்ணா திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, இப்படியெல்லாம் பல்வேறு கட்சிகள் கூட்டணி திமுகவோடும் உண்டு, அண்ணா திமுகவோடும் பல்வேறு சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலிலே இருந்திருக்கிறது. ஆனால் திமுக அல்லது அண்ணா திமுக வாங்குகிற அளவு வாக்குகள் ஏ இதர கூட்டணி கட்சிகள் வாங்க மாட்டார்கள். திமுகவோ அண்ணா திமுகவோ ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு அறுபது ஓட்டு வாங்கினால், வாக்குகள் வாங்கினால், உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், அதே இடத்தில் மதிமுக, பாமக, கம்யூனிஸ்ட் கட்சி இவர்களுடைய வேட்பாளர்களை எல்லாம் நீங்கள் நிறுத்தினால் நாற்பது ஓ வாக்கு கூட வாங்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களிடம் ஓடி ஆடி வேலை செய்ய தொண்டர்கள் இல்லை, வசதியும் இல்லை. எனவேதான் எப்போது நீங்கள் திமுக அதிமுக அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளரை நிறுத்தினால் வாக்கு சதவிகிதம் குறையும். அநேகமாக அந்த இடத்தில் திமுகவோ அதிமுகவோ நேரடியாக நின்றிருக்குமானால் வெற்றி கனியை தட்டி பறித்திருப்பார்கள் அல்லது வாக்கு சதவிகிதம் கூடியிருக்கும். இதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொன்று, நீங்கள் முப்பத்தொன்பதோ நாற்பதோ நேரடியாக நீங்கள் மட்டும் தனித்து களமிறங்கி ஒரு வேட்பாளரை ஒவ்வொரு தொகுதிக்கும் போட்டால் அந்த நாற்பது வேட்பாளர்கள் அதிமுக வா வேட்பாளர்கள் வாங்கிய மொத்த நாற்பது பேரும் தோற்றுக்கொள்வதாக நான் எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறேன். ஆனாலும் கூட அவர்கள் வாங்கிய ஓட்டை மொத்த ஓட்டை கூட்டி பார்த்தால், ஒரு உதாரணத்துக்கு நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக தனியாக நின்று ஒரு பத்து லட்சம் வாக்குகள் மொத்தமாக நாற்பதிலும் வாங்கியிருக்குமானால், உதாரணத்துக்குத்தான் சொல்லுகிறேன், ஒரு இருபத்தைந்து தொகுதிகளில் அதிமுக நின்று பதினைந்து தொகுதிகளில் அவர்களுடைய கூட்டணி கட்சிகள், நான் சொல்லுகிற இந்த கணக்கு திமுகவுக்கும் பொருந்தும், இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் பொருந்தும், நின்றால் திமுகவோ அதிமுகவோ ஒரு பத்து லட்சம் வாக்குகள் வாங்க முடியுமானால் நாற்பது தொகுதியிலும் தனியாக நின்று இருபத்தைந்து தொகுதியில் திமுகவோ அதிமுகவோ நின்று மீதி பதினைந்து தொகுதியை அவர்கள் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்திருப்பார்களேயானால் இவர்களுடைய இருபத்தி ஐந்து திமுக அல்லது அதிமுக துணை நிற்கிற கட்சிகள், அவர்களோடு இருக்கிற கட்சிகள் பதினைந்து, நாற்பதையும் வாங்கிய ஓட்டுக்களை கூட்டி பார்த்தால் எட்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் வாக்குகள் தான் இருக்கும். ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் குறைந்திருக்கும். நான் ஒரு கணக்குக்காக சொல்லுகிறேனே தவிர இதை பெரிய ஆராய்ச்சி செய்யவில்லை. ஆனால் நான் சொல்லுவது சரி என்று எனக்கு தெரியும். காரணம், அந்த பதினைந்து கூட்டணி கட்சிகள் பணபலம் இல்லை, தொண்டர் பலம் இல்லை, வேறு பல விஷயங்கள் இல்லை. எனவே நீங்கள் இப்போது பெரிதாக அதிமுக ஜெயித்துவிடும் என்று நான் கருதவில்லை. வருத்தப்பட வேண்டாம். நான் கள யதார்த்தத்தை சொல்லுகிறேன்.
ஆனால் பத்து லட்சம் வாக்குகள் நாற்பது தொகுதியிலே அதிமுக தனியாக நின்று வாங்குவதும், இருபத்தைந்து தொகுதியில் அதிமுக நின்று பதினைந்து தொகுதியிலே கூட்டணி கட்சிகள் நின்று எட்டே முக்கால் லட்சம் வாக்குகள் வாங்குவதும் அதிமுகவை பாதிக்கும். அதையும் தாண்டி நீங்கள் பேசுவதாக பேசிக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிற நம்பிக்கை நம்பப்படுகிற காட்சியளித்துக் கொண்டிருக்கிற ஷோ காட்டிக் கொண்டிருக்கிற இந்த இரண்டு கட்சிகளும் மொத்தமாக எட்டே முக்கால் லட்சம் வாங்கினாலும் அதில் ஒரு இரண்டே முக்கால் லட்சம் வாக்குகள் அவர்கள் வாக்கென்றும் ஆறு லட்சம் வாக்குகள் தான் அதிமுக வாக்குகள் என்றும் மொத்தமாக இருபத்தைந்து அதிமுக பதினைந்து கூட்டணி கட்சிகள் நின்று எட்டே முக்கால் லட்சம் வாங்கியதை இரண்டே முக்கால் லட்சம் வாக்குகள் அவர்கள் வாக்குகள் என்று சர்வ நிச்சயமாக சொல்லுவார்கள். எனவே நீங்கள் நாற்பது பேரும் சேர்த்து வாங்கப் போகிற வாக்குகள் நீங்கள் தனியாக நின்று நாற்பதிலும் வாங்குகிற வாக்குகளை விட குறைவு. அது உங்களுக்கு நல்ல பெயரை உண்டாக்காது அரசியலில். அது மட்டுமில்லாமல் அந்த பதினைந்து பேரும் அவர்களால் தான் வாக்குகள் கிடைத்தன என்று சொல்லிக் கொள்வார்கள். அதாவது இந்த இரண்டு கட்சிகளும். சில சில்லறை கட்சிகள் உங்களோடு இணைந்திருக்கிறார்கள். என்னை மன்னித்து விடுங்கள், அவர்கள் மீது எனக்கு எந்த விதமான பெரிய மரியாதையும் இல்லை. அவர்களால் பெரிய வாக்கு உங்களுக்கு கிடைக்காது. எப்படி பாஜக ஒரு பதினேழு வாயில்லாதவர்கள், கண்கீழா பார்க்க முடியாதவர்கள், காது கேட்க முடியாதவர்கள், நடக்க முடியாதவர்கள், இவர்களையெல்லாம் அழைத்து கொண்டு போய் அதிமுகவிலிருந்து பாஜகவில் பதினேழு பேர் சேர்ந்து விட்டார்கள், பெருந்தலைவர்கள் எல்லோருமே. அவர்கள் இந்த அந்த பதினேழு பேர் இல்லாமல் அதிமுக இருக்கவே முடியாது, கட்சி நடத்த முடியாது என்று அண்ணாமலை ஒரு ஷோ உண்டாக்க முயற்சித்தாரோ அதை போல்தான் உங்கள் கூட நிற்கிற சின்ன சின்ன சில்வண்டி கட்சிகள் அவர்களும் நீங்கள் வாங்குகிற உங்கள் பலத்தில் நீங்கள் வாங்குகிற வாக்குகளுக்கு அவர்கள் தங்கள் வாக்குகள் என்று கணக்கு சொல்லுவார்கள்.
தமிழ்நாட்டில் இரட்டை இலை உங்கள் சின்னம் என்று உறுதியாகிவிட்டது. யாரும் அதை தடுக்க இயலாது. அந்த சூழ்நிலையில் அதுவும் இல்லாமல் நான் முன்பே சொன்ன என்னுடைய பழைய பதிவின் பிரகாரம் உங்களுக்கு இரட்டை இலை என்பது அதிமுகவுக்கு எப்படி உறுதியாகிவிட்டதோ, எந்த அளவுக்கு அது உண்மையோ சத்தியமோ சாத்தியமோ அதை போல திரு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு யாரோ சின்னத்திலோ அல்லது அவர் தாமரை சின்னத்திலோ நின்றால் அவர்களுக்கு பாரம்பரியமாக விழுகிற வாக்குகள், அதிமுக வாங்குகிற வாக்குகள் கிடைக்காது. அவர்கள் தோல்வியை தழுவார்கள். கொஞ்சம் பின்னோக்கி பாருங்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கிட்டத்தட்ட இதே சூழ்நிலைதான். ஆனால் அன்றைக்கு பாஜக உங்கள் தலைமையில் அணிவகுத்து நின்றது. ஒரே ஒரு எம்பி, உங்கள் எம்பி ஓபிஎஸ் அவருடைய மகன் தேனியில் வென்றார். நண்பர்களே, அது உங்களுக்கு அதிமுகவுக்கு கிடைத்த வெற்றி அல்ல. என் மீது கோபப்பட வேண்டாம். அந்த வெற்றி காங்கிரஸ் போன்ற முட்டாள்களுக்கு கிடைத்த தோல்வி. அந்த தேனி போன்ற ஒரு தொகுதியில் அந்த பகுதியை சார்ந்த அவர்கள் இனத்தை சார்ந்த ஒருவரை காங்கிரஸ் சார்பில் நிறுத்தியிருந்தார். அவர் கணிசமான வாக்குகளை வாங்கியிருப்பார், அநேகமாக வென்றும் இருப்பார். ஈரோடிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அந்த பகுதிக்கு எந்த விதமான ஸ்நான பிராப்தியும் இல்லாத இவிகேஎஸ் இளங்கோவனை போட்டு தோல்வியை தேடி போய் இறுக அணைத்து தழுவி முத்தம் கொடுத்தது காங்கிரஸ். எனவே அது காங்கிரசின் தோல்வி என்று நான் எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறேன். உங்களின் வெற்றி அல்ல. நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். மிக குறைவாக டபுள் டிஜிட்டில் பா.ம.க இப்போது வாக்கு வாங்கும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதையெல்லாம் ஒதுக்கி வைத்து விடுகிறேன். ஒரு மூன்று மூன்றரை சதவீத வாக்குகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாமகவுக்கு தமிழ்நாட்டில் இருந்தது, கிடைத்தது, விழுந்தது, பெற்றார்கள்.
அன்றைக்கு உங்கள் கூடத்தான் பா.ம.க இருந்தது. ஆனாலும் என்ன நடந்தது? அந்த காங்கிரசினுடைய தற்கொலை முயற்சியை தவிர, சம்பந்தமில்லாத ஒரு வேட்பாளரை இங்கே போட்டதை தவிர மற்றபடி பெருவாரியான வித்தியாசத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலிலே திமுக அணி வென்றது, வாகை சூடியது. திமுக அணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எந்த கூட்டணி இருந்ததோ இன்றைக்கும் இருக்கிறது. கொஞ்சம் திமுகவுக்கு அவர்கள் செய்த ஆட்சியால் கெட்ட பெயர் வந்துவிட்டது என்பது உண்மை, ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அது பாராளுமன்ற தேர்தலில் பெரிய அளவில் அவர்களை திமுக அணியை பாதிக்காது. ஒருவேளை போன முறை வாங்கிய வாக்கு வித்தியாசம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நல்ல வாக்கு வாங்குவார்கள். இந்த சூழ்நிலையில் நீங்கள் தனியாக நின்றால் ஒரு இருபத்தெட்டு முப்பது சதவிகிதம் உங்களால் வாங்க முடியும் என்று ஒரு அரசியல் கணிப்பவனாக நான் கருதுகிறேன். மிகுந்த பணிவோடு. உங்களுக்கு தெரிந்த அரசியலில் ஆயிரத்தில் ஒரு மடங்கு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் உள்ளே இருக்கிறீர்கள், நான் வெளியே இருக்கிறேன். உங்கள் கண்களில் படாத சில விஷயங்கள் என் கண்களில் படும் இயற்கை. அதனால்தான் இந்த கருத்தை உங்களுக்கு ஆலோசனையை அல்ல, அறிவுரையை அல்ல, என்னுடைய அன்பான மனதில் படுகிற விஷயங்களை உங்கள் காதில் படுகிறார் போல் சொல்ல வேண்டும். இவர்களை சேர்த்து கொண்டு நின்றால் உங்களுக்கு வாக்கு சதவிகிதம் அதிகம் கிடைக்காது. அவர்கள் நீங்கள் வாங்குகிற வாக்குகளிலே ஒரு முப்பது சதவிகிதம் அவர்களால் கிடைத்ததென்று சொல்லுவார்கள். உங்கள் வாக்கு சதவிகிதம் நீங்கள் நாற்பது தொகுதியில் நின்றால் என்ன வாங்கியிருப்பீர்களோ அதைவிட குறைவாகத்தான் நீங்கள் இருபத்தைந்தும் ஏனையோர் பதினைந்து நின்று மொத்தத்தை கூட்டினாலும் வாங்க இயலும். அது உங்களுக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் உங்கள் பலத்தை கூட்டாது. இந்த பின்னணியை தயவு செய்து நீங்கள் நினைவிலே வைத்து கொண்டு, யாரும் வேண்டாம், நாற்பது தொகுதியிலும் இது ஒரு தியாகம். உங்கள் கட்சியிலே முன்னாள் அமைச்சர்கள் கூப்பிடுங்கள், ஏய் வா, நீ அமைச்சராக இருந்து சுகம் பார்த்தாய், வசதிகள் பார்த்தாய், பதவியினுடைய கதகதப்பை அனுபவித்தாய், காசு சேர்த்தாய், கட்சிக்கு தியாகம் செய்ய வேண்டிய நிலைமை, நில், கொஞ்சம் செலவு செய், வாக்கு வாங்கு என்று நாற்பது பேரையும் நல்ல வேட்பாளர்களாக நீங்கள் பொறுக்கி தேர்வு செய்து உத்தமமான வேட்பாளர்களை நீங்கள் போட்டால் மிக மிக நிச்சயமாக நீங்கள் நல்ல வாக்குகள் வாங்கி தோற்று போவீர்கள். ஒரு வாக்கு சதவீதம் மிக குறைவாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி அவர்களுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அம்மையாரை இங்கே நிற்க வைத்து அந்த அம்மையார் தோற்றாலும் தவறில்லை என்று ரிஸ்க் எடுக்க தயாராக இருந்தால், அன்புக்குரிய திரு எடப்பாடி அவர்களே, உங்களிடம் ஒரு அரை சதவிகித தைரியத்தை அதிகமாக எதிர்பார்க்கிறேன். அது தவறென்றால் என்னை மன்னித்து விடுங்கள். நன்றி.